அது எப்படி? அது
ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் நீங்க வந்து எது வேணா பேசுங்கங்கிறாரு. உங்க படத்துக்கு அது மாதிரி பேசலாமா?
அப்படிலாம் கிடையாது. படம் பார்த்தோன்னு அது பேசுறோமே, பேசிதானே ஆகணும். அப்பதானே பூஸ்ட் ஆகும் படம், மக்கள்கிட்ட போய் சேரும் படம்.
இல்ல, நீங்க பேசுறத சொல்லல, மக்கள்கிட்ட போய் எங்களெல்லாம் ரிவ்யூ எடுக்காதீங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்க.
உங்களை சொல்றாரா
பத்திரிகையாளர், தியேட்டர் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் போய் எடுக்காதீங்க, 3 நாள் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சார்? பத்திரிகை இருக்கிறதுனால தான் படமே ரிலீஸ் பண்ண முடியும். பத்திரிகையே இல்லைன்னா அப்புறம் படத்தை எப்படி பண்ண முடியும்? இன்னைக்கு வந்து மீடிட்டிங் நிறைய பெருத்து போச்சு. என்ன சொல்றது, இவங்க மக்கள்கிட்ட போய் சேருது நிறைய விஷயம். சின்ன படங்க வந்து சேர்றதுனால இன்னைக்கு சின்ன படமும் நல்லா தான் ஈவனா போயினுக்குது. அது ஒன்றும் தொங்கலை, அதுவும் தாராளமாக போயிட்டு இருக்கு, எந்த மாற்றம் இல்லை. இப்போ படம் பார்த்ததுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்றீங்களோ, இந்த படத்துக்கு வெற்றிக்கு அறிகுறியே நீங்கள் தான். நீங்கள் பண்ணுற பூஸ்டப் தான் அந்த படம் கிக்கு. என்ன சொல்றது, ஒன்று யாரு இது பண்ண முடியும்? இப்போ நான் ஒரு ஆள் போய் எல்லா டேபிள் சேனலும் பேச முடியாதுல்ல. இந்த மாதிரி எல்லா மீடியத்தையும் வந்தால் தானே பேச முடியும்.
ஓகே, நன்றி.
சார், உண்மையில சித்தூர்ல நடந்த ஒரு சம்பவம் தான் சார். அந்த சம்பவத்தை நான் வந்து ஒரு இப்போ சினிமாக்குன்னு ஒரு பாணி இருக்குல்ல சார், அது சில விஷயங்களை மட்டும் மாற்றி நான் அப்படியே பண்ணியிருக்கேன் சார். வணக்கம்ங்க, என் பேர் நவீன், Naveen D Gopal. நான் உசுரே படத்தோட டைரக்டர். எனக்கு இது வந்து முதல் படம். இந்த படம் வந்து சித்தூர் தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையில பண்ண ஒரு படம். இந்த படத்துக்கு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கு, நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி படம் வந்து நாளைக்கு ஆகஸ்ட் 1 தெலுங்கு தமிழ்ல ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. உங்க எல்லாரோட ஆதரவு கண்டிப்பா இந்த படத்துக்கு தேவைப்படும். இந்த படத்துக்கு டைரக்டர் நான் மட்டும் டெபியூட்டன்ட் கிடையாது, ப்ரொடியூசரும் டெபியூட்டன்ட், மியூசிக் டைரக்டர் டெபியூட்டன்ட், எல்லாமே நடிச்சவங்க எல்லாருமே டெபியூட்டன்ட். ஐ மீன் சில Crane Manohar sir, Manthara madam, சில கேரக்டர்ஸ் தவிர்த்து மற்ற எல்லாருமே புதுசு. இந்த புது டீமை நீங்க கொஞ்சம் உங்களோட எஃபர்ட்ல உங்களோட ஆதரவுல இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து மக்கள் பார்க்க வர வைக்கிறதுக்கு அது உங்களோட நான் ஒரு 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 பொறுப்பா நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழ் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம். சவுண்டாவா? ஆக்சுவலாக லைட்டாக கேக்குதா இப்போ? லைட்டாக ஃபீவரு, ஜுரம். ஸோ அதனால தான். பத்திரிகை நண்பர்களுக்கும் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம். என் பேர் Teejay Arunachalam. அசுரனில் பார்த்துருப்பீங்க. வெற்றிமாறன் சார் அறிமுகமாக உள்ளே வந்தேன். இப்போ அதுக்கப்புறமா பத்து தலை இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு வந்தேன். உசுரே வந்துட்டு ஒரு நிஜ கதையை பேஸ் பண்ணிட்டு நவீன் டி கோபால் சார் வந்துட்டு ஒரு கதையை வந்துட்டு அவர் இயக்கியிருக்காரு. அண்ட் ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. ஒரு நல்ல படம். பில்டப் கொடுக்க விரும்பல, பட் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த எமோஷ்னல் லாஸ்ட் 20 மினிட்ஸ் தான் என்னோட ஃபேவரட். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஆடியன்ஸாக வந்து இந்த படத்தை வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். அவர் சொன்ன மாதிரி எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு முதல் படமாக தான் பார்க்குறோம். ஸோ உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவும் இந்த படத்துக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. நன்றி.
இங்க வந்திருக்கிற பெரியவங்க, மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். உசுரே படம் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாருமே. நாளைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழ் அண்ட் தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டீம் வந்து பாதி பேர் வந்து புதுசுதான், புது ஒரு டீம். நிறைய ஆர்டிஸ்ட நிறைய படத்துல பார்த்திருப்பீங்க, பட் இது புதுசா வந்த ஒரு டீம் தான். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா போய் எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். எனக்கு இது தமிழ்ல டெபியூ. இந்த படத்தை எந்த அளவுக்கு என்னால் மியூசிக்கால எலவேட் பண்ண முடியுமோ அது அந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் பேசக்கூடாது, படம் தான் பேசணும். ஸோ நீங்கள் தான் பேசணும். Thank you, thank you so much brother. Support பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா கதிர். உசுரே நவீன் டி கோபால் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம டிஜே ப்ரோ, அப்புறம் வந்து ஜனனி, அவங்க கூட நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படத்துல வந்து ஒரு லைவான ஒரு லவ் ஸ்டோரி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்து தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணுங்க. August 1 Usurae, don't miss it. Thank you.
வந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இது என்னுடைய முதல் படம். குறுகிய நாட்களில் இந்த படத்தை ஒரு எல்லாருமே இதுல ஹாஃப் பீப்புள் வந்து எல்லாருக்குமே முதல் படம். குறுகிய நாட்களில் இதை புல் அவுட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கணும். நன்றி.
பரவாயில்ல, பேசு.
எல்லாருக்கும்
இரு, பெல்லு முடி.
எல்லாருக்கும் வணக்கம். உசுரே படத்தோட ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷன்ஸ்ல பண்ண ஃபர்ஸ்ட் படம். நீங்க எல்லாம் இப்போ படம் பார்த்தீங்க. நீங்க நினைச்சா மட்டும்தான் இது ஒரு நல்ல கண்டென்ட் ஜனங்களுக்குள்ள ஈஸியா எடுத்துன்னு போகலாம். அதுக்கு உங்க சப்போர்ட் கண்டிப்பா தேவை. நீங்க பிஸியா இருப்பீங்க இன்னைக்கு, நாளைக்கு நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு ஏதோ ஒரு டைம்ல எங்க படத்தை பத்தி யோசிச்சு நல்லா நீங்க எழுதுனதுதான் ஜனங்க நம்புறாங்க. நல்லா எழுதுங்க தயவு செஞ்சு. Thank you, thank you.
பாரதி, நீங்களும் முன்னாடி வாங்க. அந்த ஃபைனல் டச்.
எல்லாருக்கும் வணக்கம். படத்தை பார்த்துருப்பீங்க. ரிப்போர்ட்டர்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து. இந்த படத்தை நீங்க தான் விமர்சனம் பண்ணணும். நன்றி.
வெல் வெல் வாங்க, நடிச்சு ரெண்டு பேரும் விஜய்.
வா வா வா.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வியூஸ் அண்ட் ரிவ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக சொல்லுவோம். அண்ட் ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆகுது. ஸோ தேட்டரில் வந்து இந்த மாதிரி நியூ டீமை கண்டிப்பாக நீங்களாம் நினச்சாதான் கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட் பண்ண முடியும். So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. என் பேர் ஜெய். இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், எஸ்டேட் பாபுன்னு ஒரு கேரக்டர். எல்லாருமே இதில் நிறைய நியூ பர்சன்ஸ் தான் இருக்காங்க. ஈவன் வந்து சில பேர் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. நாங்கள்லாம் புதுசாக பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். உசுரை வந்து வெறும் வார்த்தை இல்லை, இது எங்களோட வாழ்க்கை. நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் நல்லபடியாக எழுதி எங்களை கொஞ்சம் மேலே கொண்டு போகணும். Thank you so much.
Sir, படம் பேச போறீங்களா?
சொல்லுங்க. இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப நன்றி சார்.
படம் பிரமாதமா இருக்குது. தெலுங்கு ரிலீஸ் ஆகுதா?
ஆமாம் சார், தெலுங்குலையும் பண்ணுறோம் சார்.
இந்த அளவுக்கு தமிழ் அங்க இடம் பெறுமா? இங்க தெலுங்கு இடம் பெற்ற அளவுக்கு
சார் நம்பிக்கை தான் சார். இப்போ நம்ம அந்த கதையை நம்பிக்கை தான் சார்.
இல்ல இல்ல, படத்துல நிறைய தெலுங்கு வருது இல்ல, அதே மாதிரி அங்க தெலுங்குல தமிழ் இடம் பெறுமான்னு கேட்கிறேன்.
ஆ ஆமாம்மா சார். சார் சேம் இதே தான் சார். நம்ம இங்கே என்னென்ன இருக்குமோ அதே மாதிரி அங்கே தமிழ்ல இருக்கும் சார்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் தெலுங்கு உசுரா தமிழ் உசுரான்னு சந்தேகம்
ஆமாம் சார், ஆமாம் சார். ஏன்னா இது வந்து இந்த சித்தூர் சார், நம்ம பார்டர் நடக்கிறதுனால அங்கே வந்து 50-50 தான் சார்.
ஆர்டர்ல.
எல்லாம் தமிழும் பேசுவாங்க, தெலுங்கும் பேசுவாங்க சார்.
சார், இது உண்மை சம்பவம்னு சொன்னீங்க
ஸோ தமிழ் வருமா படத்துல?
வரும் வரும். ஆ
சார், இது ஒரு உண்மை சம்பவம் சொன்னீங்க.
ஆமாம்
எங்க நடந்தது? ஏன்னா இது மாதிரி நாங்க மீடியா எத்தனை வருஷமா இருக்கோம்.
ஆமாம்.
அது கிளைமேக்ஸ் வந்து வேற மாதிரி காட்டியிருக்கீங்க.
ஓகே சார், இது உண்மையில சித்தூர்ல நடந்த ஒரு சம்பவம் தான் சார்.
எங்க இருக்கு நடந்தது?
அந்த சம்பவத்தை நான் வந்து ஒரு இப்போ சினிமாக்குன்னு ஒரு பாணி இருக்குல்ல சார், அது சில விஷயங்களை மட்டும் மாற்றி நான் அப்படியே பண்ணியிருக்கேன் சார்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஹீரோ பண்றாரு, அவருக்கு இந்த கிளைமேக்ஸ் சொல்லி அவர் புரிய வச்சீங்களா?
ஆ ஆமாம், சொல்லியிருக்கேன் சார், நான் சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னாரு அவரு?
ஓகே தான் சார், பண்ணுறேன்.
ஹீரோயினுக்கு
ஹீரோயினுக்கும் சொல்லியிருக்கேன் சார். அவங்கெல்லாம் இந்த கதைக்குள்ள வந்தது காரணமே இந்த அந்த கிளைமேக்ஸ் வர ட்விஸ்ட்டு இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் நம்பி தான் சார் உள்ள வந்தாங்க.
சார், படத்துல எல்லா கேரக்டரும் சூப்பரா, கிரண் மனோகர்லாம் ரெண்டு எல்லாருமே இந்த ஹீரோ கூட அவ்வளவு பிரமாதமா உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஹீரோயின் கொஞ்சம் ஒட்ட மறுத்து இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவனிச்சிங்களா?
ஆ சார், அதுக்கு ஆ ஆ ஆமாம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டடா லுக்கு, ஆனா கிளைமாக்ஸ்ல அது கொஞ்சம் கரெக்டா தான் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு டிராமாவில் இருக்காங்கங்கிற மாதிரி.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆனாலும் கொஞ்சம் ஒட்ட மறுத்து இருந்தது, இன்னும் கொஞ்சம் வேலை வாங்கியிருக்கலாமோ ஹீரோயினை.
இல்லை, அதுக்கு காரணம் என்ன சார், இப்போ அவங்க அவங்க ஒரு டிபெண்டா தான் சார் இருக்காங்க. அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் அவங்களோட சொந்த முடிவு எதுவுமே கிடையாது. அதனால அவங்களோட உணர்வு வந்து அவங்களோட டிபெண்டா எதுவும் வர மாட்டேங்குது சார், இண்டிபெண்டா எதுவும் வர மாட்டேங்குது. அதனால அந்த பொண்ணோட பிஹேவியர் அப்படிதான் சார்.
இப்படிப்பட்ட அம்மா பொண்ணு உலகத்துல இருக்காங்க.
ஆ
ஆனா அது கொஞ்சம் பாக்குறப்ப ஃபைனலா கிளைமாக்ஸ் சொல்ல வேணாங்கிறனால கேட்கிறேன்.
அதான் சார், அதான் சார்.
ஃபைனலா அப்படியே பக்குன்னு ஆகுது. இது உண்மை சம்பவத்துல அந்த சம்பவமும் இருந்ததா?
Okay sir, okay sir. இல்லை இருக்கு சார், இருக்கு. அந்த மாதிரி நடந்திருக்கு சார். சில இது சித்தூர்ல தான் சார் நடந்தது. சில விஷயங்கள் வெளியே தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார். அந்த மாதிரி ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் சார்.
மந்திரா மேடம் எப்படி இந்த கேரக்டர் நடிக்க ஒத்துக்கிட்டாங்க? ஒரு மாதிரி கேரக்டரை நாங்க திரும்ப ஸ்பாயில் பண்ணல.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, அவங்க அதாவது அந்த கேரக்டர் பிடிச்சிருந்தால தான் சார் ஒத்துக்கிட்டாங்க. அது
ப்ரொடியூசர் வந்து உங்களுக்கும் பணம் கொடுக்குறாரு, ஹீரோக்கும் பணம் கொடுக்குறாரு, ஸ்டார்டிங்ல இருந்து பணம் கொடுத்துட்டே இருக்காரோ?
இல்ல சார், அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து
பணம் கொடுக்கறதால தான் ஒரு ப்ரொடியூசர்.
இல்ல சார், அவரு நான் 15 வருஷமா நான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்துக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது நான் இருந்தேன். அது அவருக்கு அந்த ஒரு இது எனக்காக தான் அவர் படம் பண்ண வந்தாரு. என்னோட
ஏன்னா நல்ல தமிழ் பேசுறாரு, தமிழ்ல ஒரு டைலாக் கொடுத்துருக்காங்க.
யார் சார் அவரா? இல்ல சார், ஊர்ல என்னன்னா தெலுங்கு, அதான் நான் சொன்ன மாதிரி தெலுங்கு பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க. ஸோ நம்ம அது காட்டலாமே அப்படின்றது.
சார், லவ் மட்டும் இல்ல, ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ரொம்ப நல்லா சொல்லிருந்தீங்க. ஒரு சின்ன இருந்தாலும் அவர் வந்து அந்த இன்னொரு ஹீரோ சொல்லுவார்ல, வேலூர்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
மனோகர் சார் அப்பா கேரக்டர் சூஸ் பண்ணீங்க, பட்ஜெட் ப்ராப்ளமா இல்ல எப்படி?
இல்ல இல்ல சார், அப்படி கிடையாது சார். ப்ராமிஸே பட்ஜெட் நான் அந்த மாதிரி யோசிக்கல சார். இப்போ அவர் வந்து இல்ல சார், அவர் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் காமெடி ஆக்டரா தான் சார் பார்த்திருக்கோம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா சார்லி சாருமே வந்து மாநகரம் படத்துல ஒரு அருமையான கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. எப்பவுமே காமெடி பண்றவங்க தொடர்ச்சியாக காமெடி பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல சார். திடீர்னு நம்ம கேரக்டர் மாதிரி ஈவன் வடிவேல் சாரும் இப்போ அப்பா கேரக்டர் பண்ணும்போது நம்மளுக்கே எமோஷன் ஆகுது. சரி, அந்த மாதிரி இவர் பண்ணா அது நல்லா ஒர்க் அவுட் நான் நம்பினேன் சார்.
படம் முழுக்க சித்தூர்ல குடிச்சிட்டே இருக்காங்களா சார்?
சார்
படம் முழுக்க சித்தூர்ல பிரேம்ல குடிச்சிட்டே இருக்காங்க, முதல் சீன்ல இருந்து கடைசி.
யாரும் சொல்றீங்க புரியல.
இல்ல, ஒயின் ஷாப்
என்ன பத்தி தான்.
இவரா? Okay okay okay.
Sir, நம்ம அடிக்கடி பேப்பர் நியூஸ் பாக்குறோம் சார்.
ஆமா சார்.
பெண்கள் வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு நைட் வந்து நகையை கொடுத்து போறது.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த மாதிரி பெண்களுக்கும் தாய்கள் தான் குழந்தையா இருப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
சார், ஒவ்வொரு இன்சிடென்ட் ஒரு ஒரு மாதிரி தான் சார். நம்ம கண்ணில் என்ன படுதோ அதுதான் சார் நியூஸ், அவ்வளவுதான் சார்.
நிறைய நிறைய ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா சார், ஆமா சார். அது
சார், படத்தோடைய பக்கப்புலமே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் தான்.
ஆமாம் சார்.
இந்த படத்துல வந்து அருமையா பண்ணிருக்காங்க.
ஆமா சார்.
நல்லா இருக்கு.
ஆமா சார்.
ஏன் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து நல்ல ஒரு டான்ஸ் வைப்ல வந்து நீங்க சாங் கொடுக்கல?
இல்ல சார், அது இப்போ உண்மையான அடிப்படையில ஒரு கதை பண்ணும்போது அது எந்த அளவுக்கு நம்ம டான்ஸ் ஆட வச்சு அந்த மாதிரி பண்ணாது அப்படிங்களா?
நல்லா இருந்திருக்கும். அதனால
Okay okay sir.
Telugu dialogue வரும்போது
Sir sorry, இல்ல சப்டைட்டில்ஸ் இருக்கு சார். நம்ம அது என்ன டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கு சார். இருக்கு சார், சப்டைட்டில் இருக்கு படம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்ப வந்து விஷால் சார் வந்து 3 நாள் ரிவ்யூ எடுக்க வேணாம்ட்டாரு. 3 நாள் ரிவ்யூ
எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
மக்கள் கருத்து எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. சரி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன படங்கள் வரும்போது 3 நாள் தாங்குமா? இல்ல அது உங்களுக்கு கருத்து என்ன? ஏன்னா நீங்களாம் சின்ன படம் நடிக்கிறவங்க சரிங்களா? இல்லாட்டி வந்து உங்க படம்லாம் வந்து வெளியே தெரியாது, ஒரு நாள் எடுக்க வேணாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க நடிகர் சங்கத்திலயும் இருக்கிறீங்க, அதனால.
ஆமா ஆமா, அவர் சொன்னதை நான் கவனிக்கலையே. அவர் சொன்னதை நான் கவனிக்கல.
அவர் என்ன சொல்லிருக்காருன்னா 3 நாள் ரிவ்யூ எடுக்காதீங்க, 3 நாளுக்கு அப்புறம் ரிவ்யூ கொடுங்கன்றாரு. இந்த படத்துக்கு
அது எப்படி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா? அது எப்படி? அது
3 நாளுக்கு அப்புறம் நீங்க வந்து எது வேணா பேசுங்கன்றாரு. உங்க படத்துக்கு அது மாதிரி பேசலாமா?
அப்படிலாம் கிடையாது. படம் பார்த்தோன்னா அது பேசுறோமே, பேசிதானே ஆகணும். அப்பதானே பூஸ்ட் ஆகும் படம், மக்கள்கிட்ட போய் சேரும்.
நீங்க பேசுறத சொல்லல, மக்கள்கிட்ட போய் எங்களெல்லாம் ரிவ்யூ எடுக்காதீங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் தேட்டர் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் போய் எடுக்காதீங்க, 3 நாள் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
உங்களை சொல்றாரா சார்? பத்திரிகை இருக்கிறதுனால தான் படமே ரிலீஸ் பண்ண முடியும். பத்திரிகையே இல்லைன்னா அப்புறம் படத்தை எப்படி பண்ண முடியும்? இன்னைக்கு வந்து மீடிட்டிங் நிறைய பெருத்து போச்சு. என்ன சொல்றது, இவங்க மக்கள்கிட்ட போய் சேருது நிறைய விஷயம். சின்ன படங்க வந்து சேர்றதுனால இன்னைக்கு சின்ன படமும் நல்லா தான் யூனா போயினுக்குது. அது ஒன்றும் தொங்கலை, அதுவும் தாராளமாக போயிட்டு இருக்கு, எந்த மாற்றம் இல்லை. இப்போ படம் பார்த்ததுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்றீங்களோ, இந்த படத்துக்கு வெற்றிக்கு அறிகுறியே நீங்கள் தான். நீங்கள் பண்ணுற பூஸ்டப் தான் அந்த படம் கிக்கு. என்ன சொல்றது, ஒன்று யாரு இது பண்ண முடியும்? இப்போ நான் ஒரு ஆள் போய் எல்லா டேபிள் சேனலும் பேச முடியாதுல்ல. இந்த மாதிரி எல்லா மீடியத்தையும் வந்தால் தானே பேச முடியும்.
ஓகே, நன்றி.
அண்ணா சரிண்ணே,
பெரிய கேரக்டர் பண்ணிருக்கீங்க. வாய்ஸ் உங்களுக்கு தான் டப்பிங் வாய்ஸ் சார்.
என்னுடைய ஓன் வாய்ஸ்ண்ணே, என்னுடைய ஓன் வாய்ஸ். டேரக்டர் இருந்து பொறுமையாக இருந்து வேலை வாங்கினாரு. அவர் இப்படி தான் பேசணுன்றது டைப் பண்ணி அவசரப்படாமல் பதட்டம் இல்லாமல் ரொம்ப டைம் எடுத்து எனக்கு வேலை வாங்கினாரு. அதில் எந்த மாற்றம் கிடையாது. நானாக சொந்தமாக எந்த டைலாக்கும் உள்ள சொருக முடியல. கேரக்டர் இதுதான் சொல்லிட்டாரு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க அருமையா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
உங்களோட இத்தனை ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில இந்த கேரக்டர் அப்பா கேரக்டர் நல்லா அருமையா நடிச்சிருக்கீங்க.
ஆ ஆ
இது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்?
அண்ணா ரொம்ப பெருமைப்படுறேண்ணே. இதுல எந்த மாற்றம் இல்லை. என் குடும்பத்தில் நடக்கிற சம்பவம் தான் இது. என் பையனுக்கு என்ன நடக்கிற வாதகம் தான் இது.
ஓகே, நன்றி.
ஆ okay, thank you.
Thank you, thank you, thank you.
Thank you sir, support, உங்க சப்போர்ட் எல்லாம் என்ன sir. Thank you. Thank you.